இந்த உலகத்தோட பண்டைய கால நாகரிகங்கள் எல்லாமே ஏதாவது ஒரு நதியை அடிப்படையாக கொண்டு வளர்ந்ததா தான் காணப்படுது. இதற்கு காரணம் அந்த நதிக்கரையில காணப்படக்கூடிய விளைநிலங்களாக இருக்கட்டும், போக்குவரத்தாக இருக்கட்டும், தண்ணீர் தேவையாக இருக்கட்டும், கலாச்சாரம், பண்பாடு இப்படின்ட்டு சொல்லி எல்லாமே இந்த நதியை அண்மித்து வளர்ந்ததா தான் காணப்பட்டது. மெசபத்தோமியா, சிந்து நதி நாகரிகம், பண்டைய சீன நாகரிகம், பண்டைய எகிப்து நாகரிகம் இப்படின்ட்டு சொல்லி பழமையான நாகரிகங்கள் எல்லாமே இந்த நதிக்கரையை அண்மித்து உருவானதா தான் காணப்படுது. இப்படி உருவான நாகரிகங்கள்ல நைல் நதியை அண்மித்து உருவான அல்லது வளர்ந்த ஒரு நாகரிகம் தான் பண்டைய எகிப்து நாகரிகம். மர்மங்கள் நிறைந்த பிரமிட்டுகளாக இருக்கட்டும், மம்மிக்களாக இருக்கட்டும், அல்லது பண்டைய எகிப்தியர்களுடைய கலாச்சாரமா இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில இந்த நைல் நதியோட தொடர்புடைய ஒரு விடயங்களா தான் காணப்படுது. ஆப்பிரிக்காவுல இருக்கக்கூடிய நதிகள்லயே மிகப்பெரிய நதி தான் இந்த நைல் நதி. அது மாத்திரமல்ல, ஆப்பிரிக்காவுல இருக்கக்கூடிய நதிகளினுடைய தந்தை அப்படின்னு சொல்லப்படுற நதி தான் நைல் நதி. நீர்ப்பாசனம், வர்த்தகம், போக்குவரத்து மட்டுமல்லாமல் பண்டைய எகிப்திய மக்களுடைய கலாச்சாரத்திலும் ஆன்மீகத்திலும் ஒரு அங்கமாகவும் பண்டைய எகிப்து மக்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருந்த நதியும் நைல் நதிதான். இன்னும் எகிப்தினுடைய தொண்ணூத்தைந்து சதவீதமான மக்கள் நைல் நதியை நம்பி வாழுகிறவர்களா தான் காணப்படுறாங்க. தானியங்கள், தங்கம், காகிதம் தயாரிக்க பயன்பட்ட பாப்பிரஸ் தாவரங்கள் வளரக்கூடிய ஒரு இடமாகவும், பிரமிட்டுகளை கட்டும்போது பிரமிட்டுகளுக்கு தேவையான கற்களை கொண்டு செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு பாதையாக இருந்ததுதான் நைல் நதி. இப்படி பண்டைய எகிப்திய நாகரிக வளர்ச்சியிலிருந்து இன்றைய நவீன காலம் வரைக்கும் ஒரு நீண்ட வரலாறு கொண்ட ஒரு நதிதான் நைல் நதி. இப்படி நைல் நதி சம்பந்தமான சுவாரஸ்யமான விடயங்களை தான் இந்த ஒரு பதிவு மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இப்பதான் நீங்க முத முத எங்களுடைய சேனலை பாக்குறீங்களா இருந்தா மறக்காம Subscribe பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் நீளமும் ரெண்டு தசம் எட்டு கிலோமீட்டர் அகலமும் கொண்ட நதியினுடைய வடிநிலத்தின் பரப்பளவு முப்பத்தி நாலு லட்சம் சதுர கிலோமீட்டர். சராசரியா செக்கனுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பது கனமீட்டர் நீரை வெளியேற்றக்கூடிய நதியினுடைய ஆழம் எட்டு முதல் பதினோரு கிலோமீட்டர் ஆகும். அது மாத்திரமல்ல, இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் என்னன்னு பார்த்தோம்னு சொன்னா, ஆப்பிரிக்காவினுடைய மொத்த நிலப்பரப்புல பத்து சதவீதமான நிலப்பரப்பை ஆக்கிரமிச்சிருக்கிறது நைல் நதி தான். வெள்ளை நைல், நீல நைல்னு இரு துணை ஆறுகளை கொண்டது மட்டுமல்லாமல் தொன்மையான எகிப்திய கலாச்சாரத்திற்கும் நைல் ஆற்று நாகரிகத்துக்கும் பெயர் பெற்றது. அதே நேரம் Tanzania, Uganda, Rwanda, Burundi, Congo, Kenya, Ethiopia, Eritrea, தெற்கு சூடான், சூடான், எகிப்துன்னு சொல்லி பதினோரு நாடுகள் வழியாக சென்று மத்திய தரைக்கடல்ல கலக்கின்ற உலகின் மிக நீளமான நதிதான் நைல் நதி. நைல் ஆறு எத்தியோப்பியாவில உயர் பகுதிகளிலிருந்து உருவாகி வடக்கு நோக்கி பயணித்த ஆறுகள்ல ஐந்தாவதா உருவான ஆறாக இருக்கக்கூடும்னு கணக்கிடப்பட்டிருக்கு. இப்படி இருபத்தி மூணு தொடக்கம் ஐந்து தசம் மூணு மில்லியன் வருடங்கள் பழமையான இந்த ஆதி நைல் யோ நைல்னு அழைக்கப்பட்டது. நைல் நதியினுடைய இரண்டு துணை ஆறுகள் தான் வெள்ளை நைல், நீல நைல். வெள்ளை நைல் மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள ஏரிகளில இருந்தும், நீல நைலானது எத்தியோப்பியாவில் உள்ள தனா ஏரியிலிருந்தும் உற்பத்தியாகுது. இது தவிர அத்பராங்கிற ஆறும் நைல் நதியினுடைய துணை ஆறா காணப்படுது.
ஆனா மழைக்காலங்கள்ல மட்டுமே நீரோட்டத்தை இந்த ஆறு கொண்டிருக்கும். கிழக்கு மேற்கா இருநூத்தி நாற்பது கிலோமீட்டரும் வடக்கு தெற்கா ஆயிரத்தி நூத்தி அறுபது கிலோமீட்டரும் நீளமான நைல் நதியினுடைய கழிமுகம் தான் உலகினை மிகப்பெரிய கழிமுகமாக கருதப்படுது. இந்த ஒரு இடத்துல கடல் மட்டம் அதிகமா காணப்பட்டதால அலெக்சாந்திரியா அப்படிங்கிற ஒரு புராதன துறைமுகம் கடல்ல மூழ்கடிக்கப்பட்டதாகவும் நம்பப்படுது. என்னதான் நைல் நதி பதினோரு நாடுகள் வழியா கடந்து சென்றாலுமே எகிப்தும் சூடானும் தான் இந்த ஒரு நதியிலிருந்து அதிகமான பயன்களை பெறுகிற இரு நாடுகளா காணப்படுது. இன்னொரு சுவாரஸ்யமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, நைல் நதியினுடைய பெருக்கு அடிப்படையா வச்சுதான் எகிப்தியர்கள் வருடத்தை மூன்று பருவங்களா பிரிச்சிருக்கிறாங்க. தண்ணீர் பெருக்கெடுக்கிற காலம் அக்கேட்னம், விதைக்கிற காலம் பெரேட்னம், அறுவடை சேமும் அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கும் எகிப்திய மக்கள் நைல் நதியை அவர்களுடைய ஒரு கொடையா, அதே நேரம் அவர்களுடைய ஒரு வரப்பிரசாதமா நினைக்கிறாங்க. அது மாத்திரமல்ல, நைல் நதியை நினைவு கூர்றதுக்காகவே ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாதம் இரண்டு வாரங்களுக்கு நிகழ்ச்சிகளும் நடத்துறாங்க. இந்த ஒரு நதியிலிருந்து ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கு காரணமா ஏற்படக்கூடிய சேதங்களை குறைக்கிறதுக்காக கட்டப்பட்ட அதே நேரம் ஒரு சர்ச்சைக்குரிய அணைதான் அஸ்வான் அணை. நைல் நதியினுடைய மொத்த நீரோட்டத்துல எழுபது சதவீதமான பங்கு நீல நைலினுடைய பங்கு, மீதம் இருக்கக்கூடிய முப்பது சதவீதம் தான் வெள்ளை நைலினுடைய பங்கு. இந்த ஒரு வித்தியாசத்துக்கு காரணம் ஆகஸ்ட் மாசத்துல ஏற்படக்கூடிய வெள்ளப்பெருக்கு தான். என்னதான் வெள்ளை நைலினுடைய பங்கு முப்பது சதவீதமா காணப்பட்டாலுமே ஜனவரியிலிருந்து ஜூன் மாதம் வரைக்கும் இந்த நதியினுடைய நீர்ப்பெருக்கு எழுபது சதவீதத்திலிருந்து தொண்ணூறு சதவீதமா அதிகரிக்குமா. இந்த ஒரு நேரத்துல நீல நைலினுடைய நீரோட்டம் நூற்றி பதிமூணு கனமீட்டராகவும், அதே நேரம் ஆகஸ்ட் மாதத்துல பெய்யக்கூடிய மழை காரணமா ஏற்படுற வெள்ளப்பெருக்கு இதனுடைய நீரோட்டம் ஐயாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி மூணு கனமீட்டர் வரைக்கும் செல்லக்கூடியதுன்னு சொல்லப்படுது. இப்படி பழமையான ஒரு வரலாற்றை கொண்ட இந்த நைல் நதி இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் பிரச்சனைக்கும் ஒரு காரணமாக இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல ஐரோப்பிய காலனித்துவத்துக்கு கீழே செய்யப்பட்ட ஒரு உடன்படிக்கை தான் இங்கிலாந்து எகிப்து உடன்படிக்கை. அந்த ஒரு உடன்படிக்கையில எந்தெந்த நாடுகளுக்கூடாக இந்த நைல் நதி பாய்ந்து செல்லுகிறதோ அந்தந்த இடங்கள்ல காணப்படுகின்ற நைல் நதியினுடைய வடிநிலங்கள்ல நீர்ப்பாசனம் செய்யணும்னு சொன்னா கட்டாயம் எகிப்தினுடைய ஒப்புதல் பெறணும் அப்படின்ட்டு அந்த ஒரு உடன்படிக்கை சொல்லுது. நைல் நதி பாய்ந்து செல்லக்கூடிய நாடுகள் எல்லாமே இந்த ஒரு உடன்படிக்கையை எதிர்த்து இன்னைக்கும் இந்த நீர் பங்கீட்டு முறை மறுசீரமைப்பு செய்யணுங்கிறதுல மிகவும் உறுதியாக இருக்கிறார்கள். இப்படி பழமையான கலாச்சாரத்தையும் பழமையான வரலாற்றையும் கொண்ட உலகில் உள்ள மிக பழமையான நதிகள்ல ஒன்றுதான் நைல் நதி. இந்த ஒரு காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன.